ஒன்றும் குறைவில்லை. ஆட்டோ வேளச்சேரி வரியாப்பா? கைக்குள்ளா பொருட்களுடன் வசந்தாவும் ராகவனும் கேட்க மறுப்பு ஏதும் சொல்லாமல் மூர்த்தி கிளம்ப தயாரானான். எப்படியோ கடனை உடனே வாங்கி நம்ம பீத்திக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் வாங்கியாச்சு. நிம்மதி பெருமூச்சு விட்டார் ராகவன். ஆமாங்க, நம்ம பொண்ணு மாலா ரொம்ப சந்தோஷப்படுவா. ஏப்பா தகுதிக்கு மீறி செலவு பண்ணுறீங்கன்னு செல்லமாக கோச்சுப்பா. போடி, நமக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. நம்ம மாப்பிள்ளை வீட்லேயும் நாம் நல்லா செய்வோன்னு எதிர்பார்ப்பாங்க. நாளைக்கு நம்ம பீதைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் சிறப்பாக நடக்கணும். ஆட்டோ வேளச்சேரியை நெருங்கியது. பஸ் ஸ்டாண்டை ஒட்டி ரைட்டில் திரும்பி நேராக போப்பா. இதோ பச்சை கலர் கேட், இங்கேதான்ப்பா நிறுத்திக்க. ஆட்டோ நிற்க வசந்தாவும் ராகவனும் இறங்கினர். மீட்டரை பார்த்து பணத்தை பெற்றுக்கொண்ட மூர்த்தி வண்டியை திருப்பினான். அவன் மனம் முழுக்க வாயும் வயிறுமாய் இருக்கும் அவன் மனைவி ராதாவே இருந்தாள். திருமணமாகி 15 வருஷம் கழித்து ராதா கர்ப்பமானதும் மூர்த்திக்கு தலகால் புரியவில்லை. மகிழ்ச்சியில் ஆனந்த கூத்தாடினான். அதிலும் கார்ப்பரேஷன் ஆஸ்பத்திரியில் ஸ்கேன் பார்த்த டாக்டர் ரெட்டை குழந்தை என்றதும் பூரித்து விட்டான். இத்தனை நாள் நாம் ஒன்றுமே சேர்த்து வைக்கல, இனிமே கஷ்டப்பட்டு உழைச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு சேர்க்கணும் ராதா என்று கனவு கண்டான். 9ஆம் மாதம் செக்கப்புக்கு போனபோது டாக்டர் மூர்த்தியை அழைத்து டெலிவரி கொஞ்சம் சிக்கலாக இருக்கலாம், அதனால் ஏதாவது பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போகிறது பெட்ரு என்றார். தனியார் ஆஸ்பத்திரினா செலவு அதிகம் ஆகுமே, அவ்வளோ பணத்துக்கு எங்கே போகிறது? மூர்த்தியின் வாடிய முகத்தை கண்ட ராதா, கவலைப்படாதீங்க, நாம் குமுறசாமி நம்மளை கைவிட மாட்டார் என்று ஆறுதல் கூறினாள். ஒரு வாரம் உருண்டு ஓடிவிட்டது. ராதா மிகவும் சோர்ந்து காணப்பட்டாள். என்னங்க, எனக்கு வயிறெல்லாம் ரொம்ப பாரமாக இருக்குது, அசைவு கூட அவ்வளோவா தெரியல, உடனே கிளம்புவோம், டாக்டர் அம்மாட்ட போய் காட்டிட்டு வந்துடலான் பரபரத்தான் Murthy. Sulaiman nursing home. Sir sir, குழந்தைகளுக்கு ஆக்சிஜன் சற்று குறைவாக போகிறது, சிசேரியன் பண்ண வேண்டியதாம், இதில் ஒரு கையெழுத்து போடுங்க என்று ஒரு ஃபார்மை நீட்டினார். கை நடுங்கியபடியே கையெழுத்து போட்டான் மூர்த்தி. டாக்டர் சென்று சிறிது நேரத்தில் நர்ஸ் வந்து, நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள ரிசப்ஷனில் 15,000 ரூபாய் கட்டிடுங்க என்றாள். ராதா கவலையோடு மூர்த்தியை ஏறிட்டாள். கவலைப்படாதம்மா, நான் எப்படியும் பணத்தை தயார் பண்ணிடுவேன், நான் சவாரிக்கு போயிட்டு வரேன், நீ தூங்கு என்று கிளம்பி வந்தான். இதோ வேளச்சேரி சவாரி முடித்து திரும்பினான். எதர்ச்சியாக பின்னால் திரும்பிய போது சீட்டில் ஒரு கவர் இருந்தது. வண்டியை நிறுத்திவிட்டு பார்த்தான். 3 பவுன் தங்கச் சங்கிலி. அடடா, கீழே இறங்குற அவசரத்தில் விட்டுட்டு போயிட்டாங்களே. வண்டியை திருப்பினான். ராகவனும் வசந்தாவும் அங்கே வர்ற வழியில விட்டுட்டோமோ இல்லை கடையிலே மிஸ் பண்ணிட்டோமோ என்று தவித்து கொண்டிருக்க, சார் சார் நிமிர்ந்து பார்த்த ராகவன் வாசலில் மூர்த்தியை கண்டதும், என்னப்பா விஷயம் என்றார்.
சார், இதை என் வண்டியிலே விட்டுட்டு வந்துட்டீங்களே. வசந்தாவுக்கு விழி ஓரத்தில் ஈரம் கசிந்தது. தம்பி, நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் புள்ள குட்டிங்க நல்லா இருக்கணும். நாங்கள் கடன் வாங்கி கஷ்டப்பட்டு வாங்கினதை தொலைச்சிட்டோமோன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தோம். எங்கள் வயிற்றுல பாலை வாத்தீங்க என்று மன நிறைய வாழ்த்தினாள். வாப்பா, ஒரு வாய் காஃபி சாப்பிட்டு போ என்று கனிவுடன் உபசரித்தார் ராகவன். வேண்டா சார், என் மனைவியை பிரசவத்துக்கு சேர்த்துருக்கேன். நாளைக்கு சிசேரியன், ரெட்டை குழந்தைங்க சார். நான் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணணும், கிளம்புறேன். உன்னோட பண கஷ்டத்துலையும் எங்கள் பொருளை பத்திரமா எங்ககிட்ட சேர்த்த உன் தங்க மனசுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இந்த 1000 ரூபாயை வச்சுக்கப்பா, உனக்கு உதவியாக இருக்கும். சார், நான் இதை வாங்கினேன்னா உங்கள் பொருளை திருப்பி கொடுத்ததுக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். வரேன். சோர்வாக ஆட்டோவை ஓட்டி கொண்டு மருத்துவமனை வந்தான். வாசலில் விழாக்குளம் டாக்டர்கள், நர்ஸுகள் எல்லோரும் சேர்ந்து ஒரு பெரியவரை மாலை போட்டு வணங்கி வரவேற்று கொண்டிருந்தனர். அவர் அப்துல்லா, இந்த மருத்துவமனை சீஃப் டாக்டரின் தந்தை. ஹஜ் யாத்திரை நிறைவு செய்த கையோடு நேராக தமது மகளது மருத்துவமனைக்கு வந்துள்ளார். உள்ளே வந்தவர் இன்று அட்மிட் ஆனவர்களுக்கும் இன்று குழந்தை பெற்றவர்களுக்கும் நாளை குழந்தை பெற இருப்பவர்களுக்கும் ஆகும் மருத்துவ செலவு மொத்தமும் இலவசம். அதை நானே ஏற்றுக்கொள்கிறேன் என்று அறிவித்தார். எல்லோரும் தங்களது மகிழ்ச்சியை கரகோஷத்தால் காட்டினர். அதை கேட்ட மூர்த்தி மெய்சிலித்து போனான். அவனது மனத்திரையில் ராகவன் வசந்தாவின் மனப்பூர்ணமான வாழ்த்து தோன்றி மின்னியது. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.